திருகோணமலையில் நேற்றிரவு வைக்கப்பட்ட புத்தர் சிலைக்கு சேதம் விளைவிக்கப்படும் என்று கூறியதால் தான் அந்த புத்தர் சிலை அங்கிருந்து அகற்றப்பட்டதாக பொதுமக்கள் பாதுகாப்பு அமைச்சர் ஆனந்த விஜயபால தெரிவித்திருக்கிறார். இன்றைய தினம் இந்த சம்பவம் குறித்து நாடாளுமன்றத்தில் உரையாற்றும் போது அவர் இந்த விடயத்தை கூறியிருக்கிறார். அது மாத்திரமல்லாமல் திருகோணமலையில் புத்தர் சிலை வைக்கப்பட்டதால் ஏற்பட்ட குழப்ப நிலை தற்போது கட்டுப்பாட்டுக்குள் கொண்டு வரப்பட்டுள்ளதாகவும் அவர் கூறியிருக்கிறார். அது மாத்திரமல்லாமல் அந்த புத்தர் சிலைக்கான பாதுகாப்பு தற்போது பலப்படுத்தப்பட்டுள்ளதாகவும் அதனால் இன்றைய தினம் அதே காணியில் அந்த புத்தர் சிலையை வைப்பதற்கான உத்தரவு போலீசாருக்கு பிறப்பிக்கப்பட்டிருப்பதாகவும் அவர் கூறியிருக்கிறார். அது மாத்திரமல்லாமல் இந்த மாதிரியான அசம்பாவிதங்கள் இனிமேல் இடம்பெறாது என்றும் அவர் கூறியிருக்கிறார். நேற்றைய தினம் திருகோணமலையில் திடீரென்று பௌத்த துறவிகளால் ஒரு காணியில் புத்தர் சிலை ஒன்று வைக்கப்பட்டு பூஜைகள் நடத்தப்பட்டது. இதன்போது அங்கிருந்த மக்கள் எதிர்ப்பு தெரிவித்த நிலையில் அந்த இடத்திற்கு உடனடியாக வருகை தந்த போலீசார் அந்த புத்தர் சிலையை அமைச்சரின் உத்தரவின் பேரில் அங்கிருந்து அகற்றியதாக தெரிய வந்தது. அது மாத்திரமல்லாமல் இந்த புத்தர் சிலை வைக்கப்பட்ட அந்த காணியானது முன்னர் பௌத்த அறநெறிகள் இடம்பெற்ற ஒரு காணியாக இருந்ததாகவும் சுனாமி ஏற்பட்ட பிறகு அந்த அறநெறி அங்கிருந்து அழிக்கப்பட்டதாகவும் அவர்கள் கூறியிருக்கிறார்கள். இதனால் அந்த காணியானது பௌத்தர்களுக்கு சொந்தம் என்று அந்த இடத்தில் பௌத்த துறவிகள் அடாவடியாக புத்தர் சிலையை நேற்று இரவு வைத்திருந்தனர். நாடாளுமன்ற உறுப்பினர் சாணக்கியன் உட்பட பலரின் கோரிக்கையின் அடிப்படையில் பொதுமக்கள் பாதுகாப்பு அமைச்சர் ஆனந்த விஜயபால நடவடிக்கை எடுத்ததின் பேரில் இந்த புத்தர் சிலை நேற்றைய தினம் அங்கிருந்து அகற்றப்பட்டதாக தெரிய வந்தது. இந்த நிலையில் இன்றைய தினம் அந்த புத்தர் சிலை மீண்டும் அதே காணியில் வைக்கப்படும் என்று பொதுமக்கள் பாதுகாப்பு அமைச்சர் ஒரு அறிவிப்பை வெளியிட்டிருக்கிறார்.